மாவு சேர்த்துட்டு 4 ஸ்பூன் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா 1 கப் அளவு கடலை மாவை சலிச்சு சேர்த்துக்கோங்க. இது கூட 1.5 டம்ளர் பால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 கப் அளவு சுத்தமான நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணி எல்லா பூந்தியுமே முத்து முத்தா பொரிச்சு எடுத்துக்கோங்க. மிதமான சூட்டில் 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணால் போதும். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கக்கூடாது, சாஃப்டாக தான் இருக்கணும். இப்போ சர்க்கரை பாகுக்கு அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. 1 கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிச்சு இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வந்ததும் பொரிச்சு வச்சிருக்க எல்லா பூந்தியுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பூந்தி சர்க்கரை பாகு நல்லா சோக் ஆனதுக்கு அப்புறமா மிக்ஸி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு, திராட்சை, 2 டேபிள் ஸ்பூன் கல்கண்டு, ஒரு பிஞ்ச் அளவு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. பச்சை கற்பூரம் தான் நமக்கு அந்த கோவில் மணத்தை கொடுக்கும். இது கூடவே 4 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் நெய்யை லைட்டாக சூடு பண்ணி சேர்த்து நல்லா டைட்டாக பிடிச்சி எடுத்தீங்கன்னா கம கம நெய் வாசத்தோட செம்ம டேஸ்டான திருப்பதி லட்டு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ண.